ஹலோ சிவசிவா. அனந்தொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகழ்ந்த அகந்தொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகழ்ந்த ஆதியில் மகனான ஜோதியான வள்ளுவர், ஆதியில் மகனான ஜோதியான வள்ளுவர் திருமறை புகழ்ந்தவர். திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே
திருமறை புகழ்ந்தவர் திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே.
தேனினி இனியதே. ஆ ஆ
தேனியின் இனியதோ ஆ
தேனினி இனியது தென்னமுதே நல்வாழ், தேனினி இனியது தென்னமுதே நல்வாழ் திருமறை புகழ்ந்தவர். திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே.
திருமறை புகழ்ந்தவர் திருக்குறளே.
அகர முதல் எழுத்து அகிலமோ அடக்கும் அன்பே சிவம் என்பது உண்மையின் விளக்கம். ஆ அகர முதல் எழுத்தும் அகிலமோ அடக்கும் அன்பே சிவம் என்பது உண்மையின் விளக்கம். அறியாமல் இருள் நீங்கும் குரலில் ஒளி விளக்கு, அறியாமல் இருள் நீங்கும் குரலில் ஒளி விளக்கு அமைத்து எனக்கு தந்தாய். ஆ, ஆ,
எனக்கு தந்த
தனி தமிழில் இனித்த குரல், தமிழில் இனித்த குரல் தன்னை பெறவே இசை தமிழில் இனித்த குரல் தன்னை பெறவே. இசை தமிழில் நினைத்த குரல் தன்னை பெறவே. இசை தமிழில் நினைத்த குரல் தன்னை பெறவே. இசை தமிழில் நினைத்த குரல் தன்னை பெறவே. திருமறை புகழ்ந்தவர் திருக்குறள் திருக்குறள் திருக்குறளே. பேரன்பு கொண்ட பிறர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பிறர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எத்திக்கும் புகழ்மணக்கும் தித்திக்கும் திருநாடாம், மற்றாத வளமுக எழிலாடாம், அறப்பால் பொறுப்பால் காமத்துப்பால் என்னும் முப்பாட்டு வள்ளுவனின் நீதி நூல் ஆத்துச்சோடி தந்த ஔவையின் பொன்மொழிகளும் இளங்கோவையில் தந்த சிலப்பதிகாரம், சிவகா சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை என்ன ஐம்பொருள் கம்பிகளும் ரீக், யஜூர், சாமம், அதர்வனம் போன்ற நான்கு வேதத்தை உருவாக்கி தந்த வீரசுமணிய போதைகளும் கம்பம் கொடுத்த கம்ப ராமாயணமும் கம்ப ஒட்ட குத்தான் காலமிக பொருள் உருவாக்கி தந்த பாரி, ஓரி, அதிகமான், குலமான் போன்ற எண்ணெட்டு இலக்கியங்களை உருவாக்கி தந்த புலவர்கள் நாலந்து தமிழை கஸ்தூரி, லட்சுமி ருக்மணி, கருப்புக்கரசி கண்ணகி, கவிக்கரசி சரஸ்வதி, மாதரசி மகாலட்சுமி, அன்புக்கரசி அகிலேஸ்வரி, மாமரசு முத்துமாரி, சொல்லுக்கரசி சாவித்திரி, நீதிக்கரசி சந்திரமதி, பாசத்தரசி வெள்ளையம்மாள், பாக்கியரசி பரமேஸ்வரி, பக்திரசி சுதந்திரவரி வெங்கடநங்கை, காவிக்கரசி உத்தரத்திற்காளி, உத்தரசி உத்தண்டகாளி, செல்வத்திரசி சீதாதேவி, வாழுக்கரசி லட்சுமிபாய். இப்படிப்பட்ட உத்தம பக்தர்கள் வாழ்ந்து மறைந்து இந்த செல்வத்திலும் அவதாரத்திற்கும் எழுதருமை தலைவர்களை மதிப்புக்கு மரியாதைக்குரிய மிருதங்க சக்கரவர்த்தி என்று பேர் என்னுடைய ஆசானாகிய தங்கவேல் தவப்புதவாகிய விக்னேஷ் எம்பே கலைக்குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். பல மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் போட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ அருளாடி வந்திடம்மா, அருளாடி வந்திடம்மா. உடுக்க பம்பை முரசொலிக்கு
உரிமை மேளம் தானொலிக்க
சிட்டாங்கி ஆடை கட்டி சீறி எழுந்து வந்திடம்மா. மேல்மலையனுரங்காளியே ஆத்தாலே அழைக்கின்றேன், நீ அருளாடி வந்திடமா.
மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே தேவி மலையனூர் காளியே மகாளி திருசூலியே சொல்ல வாரமம்மா எங்கள் குலங்காக்கு தேவியம்மா அம்மம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே சொல்ல வாரமம்மா எங்கள் குலங்காக்கு காளியம்மா அம்மம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே. சுந்தரியே சுந்தரியே தாயே அங்காள ஈஸ்வரியே
அங்காளியே சுந்தரியே தாயே அங்காள ஈஸ்வரியே.
தாயே சுந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே நீதான் அழகாக வருபவல்லா அம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே தேவி மலையனூர் காளியே மகாளி திருசூலியே திருசொல்ல வாரும் அம்மா எங்கள் குலங்காக்கு காளியம்மா அம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே. திருவாக்கு ஒளியினிலே இங்கு ஒரு வாக்கு சொல்லிடம்மா தாயே.
ஒளிதனிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
இந்த திருவாக்கு ஒளியினிலே இங்கு ஒரு வாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கை எடுத்து வந்து மக்கள் குறை தீர்த்திடம்மா.
மாவிளக்கு ஒளிதனிலே நீங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா.
உனக்கு மாவிளக்கை எடுத்து வந்து மக்கள் குறை தீர்த்திடம்மா. ஆடி வந்த நேரினிலே நீதான் அழகாக வருபவல்லா அம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே திருசொல்ல வாரும் அம்மா எங்கள் குலங்காக்கு தேவி அம்மா அம்மம்மா மலையனூர் காளியே தாயே மகாளி திருசூலியே. மங்கல்யம் காப்பவளே நீதான் அருளாடி வந்திடம்.
காப்பவளே, தாயே மக்கள் குறை தீர்ப்பவளே, தாயே தாயே மாங்கல்யம் காப்பவளே, நீதான் அருளாடி வந்திடமா, அருளாடி வந்திடமா இந்த அங்காள ஈஸ்வரியே, அம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலியே, தேவி மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலியே, தேவி மாகாளி திருசூலியே, தேவி மாகாளி திருசூலியே.
அம்மா
தாயே காளியம்மா, அங்காள பரமேஸ்வரியே, என்னையும் என் நாட்டு மக்களையும் எந்த மண்ணில் உள்ள வளங்களையும் அனைவருமே அருள்வாக்கு கொடுத்து நல்வாக்கு கொடுத்து நலமாக காக்க வேண்டும் அம்மா, காக்க வேண்டும். தாயே புத்தூர் அக்ரகரோ அக்ராகரோ நான் புதுச்சேரி பேட்டையா பேட்டையா
நகரம் அக்ரகாரம் புதுச்சேரி நெல் பேட்டையா நெல் பேட்டையா
நான் புத்தூர் அக்ராகரோ அக்ராகரோ நல்ல புதுச்சேரி பேட்டையா பேட்டையா
புத்தூர் அக்ரகாரம் அக்ரகாரம் புதுச்சேரி நெல் பேட்டையா நெல் பேட்டையா.
நாங்க ஆயிரம் ஐயல்வர்கள் ஐயல்வர்கள் நாங்கள் அன்புடனே வாழ்ந்து வரோம் வாழ்ந்து வரோம்.
ஆயிரம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள் நாங்கள் அன்புடனே வாழ்ந்து வாரோம் வாழ்ந்து வாரோம்.
நாங்க சிறங்கட்ட ஐயல்வர்கள் ஐயல்வர்கள் எல்லாம் சிறப்பாக வாழ்ந்து வரோம் வாழ்ந்து வரோம்.
ஸ்ரீரங்கத்து ஐயன்மார்கள் ஐயன்மார்கள் சிறப்புடனே வாழ்ந்து வாரோம் வாழ்ந்து வாரோம்.
நாங்க சிறங்கட்ட ஐயல்வர்கள் ஐயல்வர்கள் எல்லாம் சிறப்பாக வாழ்ந்து வரோம் வாழ்ந்து வரோம். புத்தூரக்கரகரம் புதுச்சேரல்பட்டு கீழ் சிந்தாமணி மேல் சிந்தாமணி ஓமந்தூரில் சொல்லக்கூடிய ஆயிரம் ஓட்டு ஐயவர்களுக்கு ஆரியப்ப மகாராஜாக நான் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கும் எனது மனைவி அன்னத்துளசிக்கு திருமணமாகி அநேக ஆண்டுகளாகவே எனக்கு குழந்தை செல்வமே கிடையாது. ஆலயங்கள் சென்றும் ஆறு கால பூஜை செய்து ஆண்டவா தெய்வமே எனக்கு ஒரு புத்திரமுக்கு கிடைக்க வேண்டும், குழந்தை வரை கிடைக்க வேண்டும், தெய்வமே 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 என்று வழங்கிக் கொண்டிருந்தேன். ஆண்டவன் என் மேல் கருணை காட்டவில்லை, எனக்கு குழந்தை வரவு கிடைக்கவில்லை. ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? நான் தெருவிலை சென்று கொண்டிருந்தால் என்னுடைய நாட்டு மக்களாலா என்னுடைய இனத்தர்களா என்னை கேவலமாகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் பேசினார்கள் தெரியுமா? மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை மனிதம் பேசினார்கள் பேசினார்கள்.
மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை மாநிலமும் ஏசினார்கள் ஏசினார்கள்.
என்னை பிள்ளை இல்லா பாவி என்று பாவி என்று என்னை கேவலமா பேசினார்கள் ஏசினார்கள்.
குழந்தையெல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை குமார ஏசினார்கள் ஏசினார்கள்.
ஐயோ பிள்ளையில்லா பாவி என்று பாவி என்று என்னை குடியிருப்பாய் ஏசினார்கள் ஏசினார்கள். மக்கள் எல்லாம் மாபாவி, பிள்ளையெல்லாம் பாவி, பெரும்பாவி என்று ஏசினார்கள். ஐயோ தெய்வமே, நான் யாருக்கு என்ன செய்தேன்? குழி கொடுத்தேனா, குரநாளி இட்டேனா, இட்ட வேலையை முடித்து என்ன செய்தனா, பால் கட்டவர்களுக்கு கள்ளிப்பல் கொடுத்தேனா, பிச்சைக்கு வந்த பின்முகச் சொன்னேனா, ஆண்டி அடித்தேனா, அநியாயம் செய்தனா, நடக்கும் தரித்திர லட்சம் பெற்றேனா, குடிக்கு தரத்திலே கொடை நஞ்சிக்கிறேன். ஆண்டவா தெய்வமே, நான் என்ன செய்வேன்? மக்கள் இல்லாத பாவியாகி நான் இந்த மாநிலத்தில் வாழக்கூடாது. பிள்ளை இல்லாத பாவியாகி நான் இந்த பூலோகத்திலே வாழக்கூடாது நினைத்து ஆறோ குளமோ கொட்டிலிருந்து இறக்க துணிந்து விட்டேன், இறக்க துணிந்து விட்டேன், இறக்க துணிந்து விட்டேன். அப்போது சத்தம் ஒன்று கேட்கிறது. மகாராஜா நில்லுங்கள், மகாராஜா நில்லுங்கள், மகாராஜா நில்லுங்கள் ஒரு சத்தம் என்று கேட்டது. யார் என்று பார்க்கும்போது ஒருவரையே காணவில்லையே. என் குலதெய்வம் நேராக மனித வடிவத்து மனித ரூபத்தோடு பேசினார். மன்னா, ஒரு மானிட ஜென்மமாக மனிதனாக பிறந்து விட்டார். எத்தனை குறைகள் இருந்தாலும் இருக்கலாம், எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் இருக்கலாம், இஷ்ட தெய்வங்கள் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் என்று இருக்கும் அல்லவா? அந்த குல தெய்வத்தை நம்மளுடைய குல தெய்வத்தை ஆண்டவனை வணங்கி வந்தால் புத்திரபக்கி கிடைக்கும் அண்ணா, புறப்படுகிற போகலாம் என்று தெரிவித்தார். அவர் வார்த்தை கிணங்கி அவர் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு என்னுடைய குல தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கர் எங்கே ஆலய நான் புறப்பட்டேன். குலதெய்வத்திற்கு செல்லுங்கள், குழந்தை பாக்கியத்தை பெறுங்கள், குடும்பம் தலைக்கும் என்று சொன்னார்கள். ஆகையால் அன்னவர் சொன்ன பிறகு நான் கேட்டு என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் புறப்பட்டு குலதெய்வத்தை வணங்க நான் புறப்பட்டேன். எப்படி வணங்கினேன் தெரியுமா? ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நான் தான் அருந்தவர் செய்து வந்தேன் செய்து வந்தேன்.
மணல் எடுத்து மணல் எடுத்து நான் தான் அரும்பூஜை செய்து வந்தேன் செய்து வந்தேன்.
நான் தான் சண்டா தரமுழுகி தரமுழுகி நல்ல சந்தானத்தால் கோலமிட்டேன் கோலமிட்டேன்.
மூழ்கி தலை மூழ்கி நான் கோலமிட்டேன் கோலமிட்டேன்.
நான் குளிச்சு தலை மூழ்கி தலை மூழ்கி எங்கள் குலதெய்வம் போய் வந்தேன் போய் வந்தேன்.
நான் குளித்து தலை மூழ்கி தலை மூழ்கி கோவிலுக்கு போய் வந்தேன் போய் வந்தேன்.
நான் குளிச்சு தலை மூழ்கி தலை மூழ்கி எங்கள் குலதெய்வம் போய் வந்தேன் போய் வந்தேன். சாணத்தலை முழுகி சந்தனத்தால் கோலமிட்டு குளித்து தலைமுழுகி என்னுடைய குலதெய்வத்திற்கு சென்று அங்கு சென்று என்னுடைய குலதெய்வத்தை அந்த சீரங்கருக்கு ஆண்டவன் நான் எப்படி வணங்கிறேன் தெரியுமா? ஆத்து ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நான் அருந்தவன் செய்து வந்தேன் செய்து வந்தேன்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து அரும்பூஜை செய்து வந்தேன், செய்து வந்தேன்.
நான் மணல் எடுத்து மணல் எடுத்து நல்லா சிவலிங்கம் செய்து வைத்து செய்து வைத்து
ஆனா சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து சிவலிங்கம் ஒன்று செய்தேன், ஒன்று செய்தேன்.
அங்கே குளத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நல்லா குருபூஜை செய்து விட்டேன் செய்து விட்டேன்.
குளத்து மணல் எடுத்து மணல் எடுத்து குலதெய்வம் ஒன்று செய்தேன், ஒன்று செய்தேன்.
நடாத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நல்லா அருந்தவம் செய்து வந்தேன் செய்து வந்தேன். ஆத்து எடுத்து அருந்தவம் செய்து சேத்து எடுத்து சிவலிங்கம் செய்து ஆண்டவா தெய்வமே எனக்கு ஒரு புத்திரமிக்க கிடைக்க வேண்டும், தெய்வமே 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 என்று வணங்கிக் கொண்டிருந்தேன். அப்படி வணங்கிக் கொண்டிருக்கும் போதும் தெய்வலோகத்திலிருந்து தாமரை தடாகத்திலே ஒரு எலுமிச்சை கனியாகப்பட்டது விழுந்தது. என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! என்றைக்கு விழுகாத எலுமிச்சை கனியாகப்பட்டது யாக பூஜை விழுந்தென்றால் இது ஒரு நன்மைக்காகத்தான் இருக்க வேண்டும் நினைத்து ஆயிரம் ஐயவர்கள் எலுமிச்சை கனியை எடுத்து எனது மனைவி அன்னத்துறை சொல்லி கொடுத்தார்கள். நானும் என் மனையாலும் இருவரும் எலுமிச்சை கனியை வாங்கி அரண்மனையில் வைத்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை செய்து ஆண்டவனை வணங்கி வந்தேன். ஆண்டவனை வணங்கி வந்தேன் என்றால் எப்படி என்றால் மண்டியிட்டு மண்சோறு சாப்பிட்டு விட்டேன். மண்சோறு என்றால் என்ன? இலை போட்டு சாப்பிடக்கூடாது, தட்டு போட்டு சாப்பிடாமல் புறங்கையால் கட்டி அழுது தொழுது ஆண்டவனை எண்ணி தரையிலே சாதத்தை வைத்து தரையிலே சாதத்தை போட்டு பிறங்கையால் கட்டி அழுது ஆண்டவனை நினைத்து நான் பிறங்கையால் சாப்பிட்டு சாதத்தை வந்தேன். அதன் பிறகு என்னுடைய குலதெய்வத்தின் அருளாலே ஆண்டவன் அருளாலே எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்து விட்டது. மிக ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. செல்ல குழந்தையாக செல்வ குழந்தையாக வளர்த்த என்று அரண்மனை ஜோதி அழைத்து ஜோதிடரை என் மகளுக்கு பெயர் சுட்டி என்று தெரிவித்தேன். அதற்கு ஜோதிடர் சொன்னார், மகாராஜா, ஆரியப்புராஜனுக்கும் அன்ன துளசிக்கு பிறந்துள்ளார், தன்னோட மகளுக்கு ஆரியமாலா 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 என்று பெயர் தெரிவித்தார். எனது மகளுக்கு ஆரியமாலா என்று பெயர் வைத்து நான் ஒரு வண்ணமாகவும் பொழுதொரு மேனியாகவும் வளர்த்துக் கொண்டு வருகிறேன். இப்படியெல்லாம் வளர்த்துக் கொண்டு வந்தால் கூட என்னுடைய மகள் ஆரியமாலா எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் நினைத்து அரண்மனை ஜோதிடத்து ஜோதிடரை என் மகள் ஜாதகத்தை கணித்து பாருங்கள் என்று ஜோதிடத்திலே என் மகள் ஜாதகத்தை கொடுத்தேன். ஜோதிடராகப்பட்டவன் என் மகள் ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு ஜாதகத்தை பற்றி எடுத்து தெரிவித்தார். என்ன தெரிவித்தார் தெரியுமா? தண்ணி பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே மன்னா கழுகு மரம் பிறந்திருக்கு பிறந்திருக்கு.
கன்னி பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே கழுகு மரம் பிறந்ததனால் பிறந்ததனால்
உங்க மங்கை பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே மன்னா மணிக்கழகு பிறந்திருக்கு பிறந்திருக்கு.
உங்கள் மங்கை முன்னே பிறக்கும் முன்னே மணிக்கழுகு பிறந்திருக்கு பிறந்திருக்கு.
உங்களே கண்ணி பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே மன்னா கழுகு மரம் பிறந்திருக்கு பிறந்திருக்கு. கண்ணி பிறக்கும் முன்னே கழுகு மரமாக பிறந்திருக்கிறது. மங்கை பிறக்கும் முன்னே மணி கழுகம் என்று பிறந்திருக்க மன்னா என்று தெரிவித்தார் ஜோதிடர். அதற்கு நான் ஜோதிடர் நான் கேட்டேன், ஜோதிடரே, கண்ணிக்கு கழுகு மரத்திற்கும் மங்கைக்கு மணி கழுகுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டேன். அதற்கு ஜோதிடர் தெரிவிக்கிறார், மகாராஜா, தன்னோட மகள் ஆரியம் என்று சொல்லக்கூடியவள் பதினாறு வயது வரை தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நடந்து கொள்வாள்.
கேட்டீங்களா?
பதினாறு வயது முடிந்துள்ளே தன்னோட மகள் ஆரியமாலை ஒரு தேவகுமார் வந்து சிறையெடுத்து சென்று விட தெரிவித்தார். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. வெகு ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. செல்ல குழந்தையாக செல்வ குழந்தையாக வளர்த்து வருகிறேன். மாத்தான் வந்து சிறையெடுத்து செல்வதா? செல்ல குழந்தை என் அருகாமையிலே கோட்டை கட்டி வைத்து என் மகள் ஆரியமலை அங்க தங்க வைத்தேன். எப்படியெல்லாம் கோட்டை கட்டி வைத்து தெரியுமா? வெள்ளரிக்க காடு வெட்டி காடு வெட்டி நன்றால் முழுவன உண்டு செய்தேன் உண்டு செய்தேன்.
வெள்ளருக்க காடு வெட்டி காடு வெட்டி நல்லவனம் உண்டு செய்தோம் உண்டு செய்தோம்.
அங்கே எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா நல்லா எருமர மண்டாகம்மா மண்டாகம்மா.
ஆடே சுத்தங்கள் கோட்டையா கோட்டையா இரும்பேரா மண்டபமா மண்டபமா.
அங்கே பத்து சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா நல்லா பாம்பர மண்டகம்மா மண்டகம்மா. எட்டு சுத்துக்கோட்டை எரும்பேர மண்டகம், பத்து சுத்துக்கோட்டை பாம்பேர மண்டகம் கட்டி விட்டு என் மகள் ஆரியமலங்க தங்க வைக்கிறேன். அது மட்டுமல்ல, என் மகள் ஆரியமலுக்கு காவலாளி எல்லாம் வைத்திருக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
யாராரை வைத்திருக்கிறேன் தெரியுமா?
யார?
மன்னன் தலையாரியோ தலையாரியோ மகளுக்கு காவல் வைத்தேன் காவல் வைத்தேன்.
மன்னன் தலையாரியோ தலையாரியோ மன்னவர்க்கு காவல் வைத்தேன் காவல் வைத்தேன்.
அங்கே கருப்புடைய சிவப்புடையா சிவப்புடையா நன்னார் கருத்துடன் காவல் வைத்தேன் காவல் வைத்தேன்.
கற்புடைய சிவப்புடையான் சிவப்புடையான் நான் கருத்துடனே காவல் வைத்தேன் காவல் வைத்தேன்.
அங்கே கற்புடையன் காவலிலே காவலிலே ஒரு காகம் பறக்காதையா பறக்காதையா.
கற்புடையன் காவலிலே காவலிலே எங்கு காகம் பறக்காதையா பறக்காதையா.
அந்த சிவப்புடைய காவலிலே காவலிலே ஒரு சிட்டு பறக்காதையா பறக்காதையா. கருப்புடையார் சிவப்புடையார் மன்னன் தலையாரி சொல்கை இவர்கள் நாம் காவலாளியாக வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நீர் முதலை நீர் யானை வித சந்துகளாக வைத்திருக்கிறேன். ஆண்கள் அருகிலே செல்ல முடியாது எங்களை தவிர.
ஆ
இருந்தாலும் என் மகள் ஆரியமலை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஒருவர் பார்ப்பது வழக்கம்.
ஓஹோ.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நான் மட்டும் பார்ப்பதில்லை, என்னுடைய இளைஞர்கள் அப்பா பட்டு சுப்பா பட்டு சீரகத்திலிருந்து ஓலமக்க நாராயண என் மருமக பிள்ளை வரவழைத்து அனைவரும் சென்றுதான் என் மகளை பார்ப்பது வழக்கம். அப்பா பட்டு அழைத்து பிறகு என் மகள் ஆரியமலை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன். அப்பா பட்டு சுப்பா பட்டு இங்க அழகு பட்டு சோபா பட்டு
அப்பா பட்டு சுப்பா பட்டு இந்த அழகு பட்டு
இந்த ஆரியப்பூளைத்தார் என்று நீங்கள் அன்புடனே வாரும் ஐயா.
உடனே வாரும் ஐயா.
இங்கே ஓட்ட நல்லா பெருநாடையா, இங்கே ஓடி வர வேண்டும் ஐயா.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வர வேண்டும் ஐயா.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நீங்க ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
இங்கே அரியப்பா அழைத்தார் என்று அழைத்தார் என்று நீங்கள் அன்புடன் வாரும் ஐயா வாரும் ஐயா.
அழைத்தார் என்று அழைத்தார் என்று நீங்கள் அன்புடனே வாரும் ஐயா வாரும் ஐயா.
நீங்க ஓட்ட பெருநாடையா பெருநடையா நீங்க ஓடி வர வேண்டும் ஐயா வேண்டும் ஐயா. ஆயிரம் விட்டு ஐயவர்கள் வந்து கொடுத்தார். அவர் வரவெல்லாம் எதிர்பார்த்து பிறகு நான் ஆரியம்மனை சந்திக்க எதிர்பார்க்கின்றேன், ஐயன் அவர்களை எதிர்பார்க்கின்றேன்.